ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய டாட்டரை சோழன் எக்ஸ்பிரஸில் சென்னை செங்கல்பட்டு ட்ராப் பண்ணுற ஏற்றி விடுறதுக்கோசரம் நான் கடலூர் போயிருந்தேன். கடலூர் ஸ்டேஷன் இது, ரயில்வே ஸ்டேஷன். அங்கே வந்துட்டு நான் ஃபஸ்ட்டே போயிட்டேன். ஆக்சுவலாக ரொம்ப நேரம் வெயிட், டூ ஹவர்ஸ் முன்னாடியே போயிட்டேன். வெயிட் பண்ணி ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி ஏற்றினோம். ட்ரெயினும் வந்துச்சு. ஆக்சுவலாக ரொம்ப லேட்டு, வந்ததே த்ரீ ஓ கிளாக் தான் வந்தான் சோழன் எக்ஸ்பிரஸ். அதில் இவர் என்ன பண்ணார், அன்ரிசர்வேஷனில் ஏறினார் போல இருக்கு. ஆக்சுவலாக அன்ரிசர்வேஷனில் ஏறும்போது என்ன ஆச்சுன்னா, இவர் ஏறு கொஞ்சம் தண்ணி போட்டிருந்தாரா என்னான்னு தெரியல, ஆக்சுவலாக எனக்கு தெரியலை. ஏறினார், ஏறி கால் வைக்கிறாரு, திருப்பியும் ஆனால் ட்ரெயின் ஸ்லோவாக மூவ் ஆகிட்டு இருந்துச்சு. வைக்கிறாரு, திருப்பி இறங்குனா திருப்பி வச்சுட்டாரு. ஏறினாருன்னு தான் பார்த்தா ஏறலை. கீழே விழுந்து அந்த ட்ரெயினுடைய அந்த சக்கரத்துலலாம் சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. எங்கே இழுத்துட்டு போயிருமோன்னு நினச்சேன். நான் அங்கே ஆக்சுவலாக நின்றுட்டு இருந்தேன், நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. யாரும் எதுவும் இழுத்து விடவே இல்லை. நான் என்ன பண்ணேன், பட்டுன்னு பிடிச்சி இழுத்துட்டேன், கையால் பிடிச்சி இழுத்து விட்டுட்டேன். எனக்கு அந்த நேரத்தில் ஒன்றுமே தெரியல, என்ன ஆச்சுன்னே எனக்கு அந்த இன்சிடென்ட்ஸ் சுத்தமாக ஞாபகமே இல்லை. பிடிச்சி இழுத்து ரெண்டு தடவை பிடிச்சி இழுத்ததுக்கப்புறமா ட்ரெயினும் ஆக்சுவலாக நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் அதுலேருந்து இறங்கி வந்து ஒரு தம்பி, நான் அவர் அவருடைய ட்ரெஸ்ஸெல்லாம் கயண்டிடுச்சு, கையில கயண்டிடுச்சு. அதனால நான் இடைய வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் வீடியோவே எடுத்தேன். இது ஏன் எடுத்தேன் அப்படின்னா, இந்த மாதிரி குடிச்சிட்டு நிறைய பேர் ஏறுறதுனால அது ஒரு நிமிஷம் எனக்கு என்ன என்ன பண்ணுறாங்க, என்ன ஆச்சுன்னே தெரியல. அதுக்கப்புறம் அந்த தம்பி தண்ணி கொடுத்துச்சு. எனக்கு அழுவா வந்துருச்சுங்க, அப்படியே சொல்லவே முடியல என்னால். யாருமே வந்து இழுக்கலை. இழுத்ததுக்கப்புறம் அந்த தம்பி தண்ணி கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் ட்ரெயின் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தர் வந்துட்டு கையிலேயே சரி பண்ணி விட்டுட்டு அந்த தண்ணியை அவர் மூஞ்சில் அடிச்சுட்டு, அதுக்கப்புறமா என்னான்னு கேட்டால் அவர் சொல்கிறாரு, ஒருத்தர் ஏற ஒரு பையன் நான் ஏறுனா கீழே இறங்கு இறங்கு சொல்லிட்டான், அதனால தான் இந்த மாதிரி ஆச்சு அப்படின்ட்டுன்னு. இந்த மாதிரி இன்சிடெண்ட்லாம் பார்க்கவே முடியலங்க. தயவுசெய்து இந்த மாதிரி யாரும் நெக்ஸ்ட் டைம் குடிச்சிட்டு தயவுசெய்து ப ட்ரெயின் ஏறாதீங்க. அப்படி ஏறுனா முன்னாடியே ஏறிடுங்க, குடிச்சிட்டு ஏறாதீங்க. இவர் ஒரு நிமிஷம் இல்லைன்னா அந்த ட்ரெயினும் நிற்கலைன்னா என்ன ஆயிருக்கும் நீங்கள் சொல்லுங்கள். அவர் யார் செஞ்ச புண்ணியமோ எனக்கு தெரியல. எனக்கு அந்த நிமிஷத்துலேருந்து இந்த நிமிஷம் கிட்டத்தட்ட டூ த்ரீ ஹவர்ஸ் ஆயிடுச்சு. வீட்டுக்கே வந்துட்டேன். எனக்கு இன்னும் அந்த படபடப்பு முடியல, அப்படி இருக்குது எனக்கு, சுத்தமாக முடியல. இந்த மாதிரிலாம் தயவு செய்து பண்ணாதீங்க. இது ஒரு அவேர்னஸ் வீடியோவாக இருக்கட்டும். தயவு செய்து இந்த மாதிரிலாம் தயவு செய்து பண்ணாதீங்க ப்ளீஸ். உயிர் வந்துட்டு ஒருத்தவங்க தானாக சூசைட் பண்ணிவிட்டு சாவறது அது வேறு விஷயம். இந்த மாதிரி இடத்துல பார்த்தாலே அப்படியே எனக்கு அது மு என்னால் தாங்கவே முடியலங்க, அவ்வளோதான். சீரியஸாக இது நான் என்னோடய மனசுலேருந்து சொல்கிறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், யாரும் இந்த மாதிரி இருக்காதீங்க.